ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. maars media நேயர்கள் எல்லாரையும் இந்த வீடியோ பதிவின் மூலமாக உங்களை பார்க்கறதுல நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாருக்கும் என்னோட ஆசீர்வாதங்கள், என்னோட நமஸ்காரங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் இப்போ வந்து அற்புதமாக ஒரு பெயர்ச்சி அடைய போகிறார். என்ன அப்படின்னா, ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மீனராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த மீனராசியில் சஞ்சாரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, மீனராசியில் அவர் உச்சமடைகிறார். ஏன்னா கன்னி ராசியில் நீச்சம். கன்னி ராசியில் நீச்சம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக சமசப்தமம் அப்படிங்கும்போது மீனம். இந்த மீனத்தில் அவர் வந்து உச்சமடைகிறார். உச்சமடைகிறதோடு இல்லாமல் நிறைய ராசிகளுக்கு மாளவிய யோகத்தை கொடுக்குறார். அது பெரிய விஷயம். இந்த தடவை இந்த இருபத்தி நாலு நாளும் மேக்சிமம் நிறையா ராசிக்காரர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த சுக்கிர பகவானால் கிடைக்க போகிறது. சரி, உச்சம் அடைகிறார் அப்படிங்கும்போது இந்த உச்சம் வேலை செய்யுமா, ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் வேலை செய்யும். ஏன் அப்படின்னா, அந்த மீன ராசியில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கார், அப்புறம் சூரிய பகவான். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் டென்ஷன் தான் இருக்கும். ஏன்னா அந்த உச்சம் வந்து அந்த அளவுக்கு வேலை செய்யாது. சூரிய பகவான் பதினாலாம் தேதி வரைக்கும் அந்த மீன ராசியில் இருக்கார். அதனாலேயே பார்த்திங்கனாலே ஒரு மாதிரி தான் போய்கிட்டு இருக்கும். ஒரு சந்தோஷம் நிறைய இருக்கும் அப்படின்னாலும் ஓரளவுக்கு அப்படியே ஸ்டாண்டர்டாக போயிட்டு இருக்கிற மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷன் அமையும். மற்றபடி நாட்டில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சுபிக்ஷம் இருக்கும். ஒரு பரபரப்பான ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்கும். ஒரு மாதிரி ஒரு நிகழ்ச்சிகள்லாம் நிறைய நடக்கும். இந்த தங்கம் அப்படிங்கும்போது இந்த தங்கம் வெள்ளி இதெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் விலை உயர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. விலை உயரும், கொஞ்சம் குறையும், அப்புறம் மறுபடியும் ஏறும். இந்த மாதிரி தான் இருக்கும் சுச்சுவேஷன். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மீனராசியில் உச்சம் அப்படின்னாலும் ராகு கூட இருக்கிறதுனால அந்த உச்சம் வந்து தடுக்கப்படும். மற்றபடி மாளவிய யோகம் எல்லாருக்குமே இருக்கிறதுனால ஓரளவுக்கு அனுகூலம் இருக்குது. சரி, இப்போ இந்த சுக்கிர பகவான் மீனராசியில் இருந்துக்கிட்டு என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பதிவுக்கு போகலாமா? பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய வீடியோஸ் வரப்போகிறது, ஏகப்பட்ட வீடியோஸ். அதெல்லாம் நீங்கள் பார்த்து அதுக்குண்டான ஒரு பயனை நீங்கள் அடையணும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட இதை ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா?
எனதருமை viruchigam rasi அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா களத்திராதிபதி, அதே சமயம் விரையாதிபதி. இந்த viruchigam rasi அன்பர்கள் கண்டிப்பாக நான் சொல்லதை கேட்டுட்டு கமெண்ட்ஸில் பதில் பதில் சொல்லணும். என்ன அப்படின்னா, உங்களுக்கு வாழ்க்கை துணை வந்ததுக்கு அப்புறம் தான் செலவே ஜாஸ்தியாகிட்டுருக்கு. அதுக்கு முன்னாடிலாம் செலவு பண்ணினீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது ஓரளவுக்கு. ஆனால் அதுக்கப்புறம் தான் செலவு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது, சந்தோஷமான செலவாகவும் இருக்குது. கரெக்டாக? அந்த வகையில் இந்த களத்திராதிபதியும் விரையாதிபதியுமான சுக்கிர பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தார்னா உங்களோட சுகஸ்தானமாக்கி நாலாம் இடத்துல இருந்தார். நாலாம் இடம் அப்படிங்கும்போது பரபரப்பாக இருந்துருங்க. நிறைய ஊர் ஊராக போனீங்க. அந்த மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய ஒரு டூர் கிடச்சிது, ஜாலியாக போயிட்டு வந்தீங்க. நல்லா அருமையான இது. ஒன்றா உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கல, அதனால் கொஞ்சம் உணவு கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டதுனால உடம்பு ஆரோக்கியம் கொஞ்சம் அப்படி இப்படி போயிருக்கு. மற்றபடி தொழில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு நிறைய பயணங்கள் உங்களுக்கு கிடச்சிருக்கு. அதன் மூலமாக ஒரு நன்மைகள் உங்களுக்கு தேடி வந்திருக்கு. அடுத்தபடியாக அந்த உத்தியோகம், உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த இடமாற்றம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் விரும்பிய மாதிரியே கிடச்சிருக்கு. ஒன்றும் பெரிய பாதகங்கள் இல்லை. சில பேருக்கு பார்த்திங்கன்னா பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை இருந்திருக்கு. ஏன்னா அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சனியோடு சுக்கிர பகவான் இணைந்து ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுத்துருக்காரு. சில பேருக்கு பார்த்திங்கன்னா வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் கிடச்சிருக்கு. அந்த நேரம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் இந்த சுகஸ்தானத்தை விட்டு விலகி இந்த சுக்கிர பகவான் இப்போ பஞ்சமஸ்தானமாக்கி ஐந்தாம் இடத்துக்கு வரப்போகிறார். ஐந்தாம் இடம் அப்படிங்கும்போது குழந்தைகள் ஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். என்ன அந்த வகையில் உங்களுக்கு இப்போ நிறைய நன்மைகள் குழந்தைகளின் மூலம் கிடைக்கும். குழந்தைகள் வந்து உங்களுக்கு சொல் பேச்செல்லாம் கேட்கறதுனாலே உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். குழந்தைகள் நல்லா படித்து நல்ல ஒரு அவார்டு வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு சந்தோஷம் ஆட்டோமேட்டிக்காக வருமே, கரெக்டாக? அதேமாரி ஆனுவல் டே அப்படிங்கும்போது அந்த ஆனுவல் டேயில் ஒரு ப்ர சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வராங்க, ஒரு கப்பு வாங்கிட்டு வராங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு சந்தோஷம் இருக்காதா? அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. அதேமாரி விளையாட்டுத்துறையில் இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு உயர்வு கிடைக்கும். நல்ல பதக்கங்கள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான சூழல் இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் அப்படிங்கும்போது அது கைக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. எவ்வளோ தடை தாமதங்கள் வாய்தாக்கள் எல்லாம் போயிட்டு இருந்திருக்கு, அதெல்லாம் மாறும். இப்போ உங்கள் கைக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி சில பேருக்கு பார்த்திங்கன்னா திடீர்னு புனித தலையாத்திரை செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் அவங்கள தேடி வரும். அதனாலே அவங்களுக்கு மனசில் ஒரு அமைதி கிடைக்கும், ஒரு தெளிவு கிடைக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த குலதெய்வ பிரார்த்தனை இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டு இருந்திருக்கு. அதெல்லாம் இப்போ நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அவங்கள தேடி வரும். அருமையாக நிகழ்த்துவாங்க. அதுக்குண்டான ஒரு சந்தோஷத்தை அவங்க அனுபவிப்பாங்க. மற்றபடி தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நல்ல இந்த குழந்தைகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதாவது சில பேர் பார்த்திங்கன்னா அப்பா வந்து பிஸ்னஸ் அப்பாவும் பிள்ளையும் பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ பிள்ளைகள் வந்து ரொம்ப அனுசரணையாக இருப்பாங்க. அதன் மூலமாகவே தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு இருக்கலாம், கொஞ்சம் ஓரளவுக்கு வேலை பளு அதிகரிக்கலாம். அதெல்லாம் வந்து பொறுப்பாக செஞ்சிங்கனாலே சிறப்பு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேடி வருங்க, கவலைப்பட வேண்டாம். மற்றபடி ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் அனுகூலமான பலன்களை கொடுப்பார் என்றாலும் சில நேரங்களில் சில அனுபவங்களை உங்களுக்கு கொடுப்பார். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏன்னா இப்போ ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கார். ராகு சில குழப்பத்தை கொடுத்துட்டு இருக்கார். உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி சில குழப்பத்தை கொடுத்துட்டு இருக்கார். ஆனால் பதினோராம் இடத்துல இருக்கிற கேது உங்களுக்கு அதை அப்படியே அவாய்ட் பண்ணிட்டு இருக்கார். ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைன்னு வந்துட்டால் கூட உங்களுக்கு ஒரு ஞானத்தை கொடுத்துறாரு. வேண்டாம் இந்த இதை மாதிரி இரு அப்படின்னோடனே நீங்கள் சமாளிச்சிடுறீங்க. அந்த வகையில் கேது உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக, பயங்கர அனுகூலமாக இருக்கார். அதனாலே உங்களுக்கு சமாளிக்கிற ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடைச்சிட்ருக்குங்க. மற்றபடி நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நவகிரகங்களில் உள்ள சுக்கிர பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வர வர இந்த சுக்கிர பகவான் மீனராசியில் ராகுவுடன் இணைந்து உச்சமடைந்தாலும் மாளவிய யோகத்தினால் உங்களுக்கு சில அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.